விடுமுறையை முன்னிட்டு குற்றால அருவியில் அதிகரித்த ஐயப்ப பக்தர்களின் கூட்டம். Tenkasi மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்துள்ள பிரதான சுற்றுலா தலமான குற்றால அருவிகளில் மாவட்டத்தில் பெய்து வரும் சாரல் மழையினால் தற்போது தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. தற்போது குற்றால அருவிகளான மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து சீராக இருப்பதால் உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். இன்று அதிகாலை முதல் மெயின் அருவியில் ஐயப்ப பக்தர்கள் உற்சாக குளியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மெயின் அருவி பகுதியில் ஐயப்ப பக்தர்கள் அதிகளவு காணப்படுகின்றனர். ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்ப்பரித்து கொட்டும் நீரில் உற்சாகமாக நீராடி செல்கின்றனர். மெயின் அருவியில் அவ்வப்போது நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று மற்றும் நாளை வார இறுதி விடுமுறை நாள் என்பதால் அருவிகளில் மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
வீடை போட்டுலாமோ? கொண்டு விடலையே.